Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் விசஸ் சிஎஸ்கே இந்த மேட்ச் வந்து பயங்கரமா வந்துட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே டீம் தான் வந்துட்டு டாஸ் கூட வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆனா வந்துட்டு ரெகுலரா அவங்க எப்பவுமே வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்கன்றது ரசிகர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா தான் இருக்கு. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்க போலிங் சூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இறங்கி இருக்கிறாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் பயங்கரமா பேட்டிங் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி அந்த கிரவுண்ட்ல வந்துட்டு எப்படி இந்த மேட்சை வந்துட்டு இன்னும் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம், இதுல வந்துட்டு யாருக்கு வின் பண்றதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை நம்ம கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா விளையாட்டு செய்திகள் தொடர்ந்து நம்மளுடைய ஏசியாநெட் நியூஸ் தமிழ்ல ஆஹ் நிறைய நியூஸ் வந்துட்டு மக்களுக்காக கொடுக்கக்கூடிய செய்தியாளர் திரு சிவகுமார் அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம் நண்பர்.
ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு மேட்ச் வந்துட்டு பார்த்துருப்பீங்க, மும்பை இந்தியன்ஸ் விசஸ் சிஎஸ்கே, எப்படி இருக்கு அந்த மேட்ச்?
இப்போதைக்கு மேட்ச் போய்கிட்டு இருக்கு. பார்த்தா இப்போ சிஎஸ்கே வின் பண்றது வாய்ப்பு இருக்குது. மும்பை ஸ்கோர் இப்போ வரைக்கும் அஞ்சு விக்கெட் ஆயிடுச்சு. தொண்ணூத்தி அஞ்சு ரன் அஞ்சு ரன் தான் அடிச்சிருக்கிறாங்க.
Okay okay
இதே நிலைமை போனாங்கன்னா அவங்க வந்து ஒன் ஃபார்ட்டி அவ்வளோதான், அது வரைக்கும் தான் ஸ்கோர் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ ஏற்கனவே வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் விசஸ் சிஎஸ்கே இந்த ஒரு காம்போ வந்து எல்லா இயர்ஸுமே பார்த்திருப்போம். லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது என்ன விஷயம் வந்துட்டு புதுசா ரெண்டு பேருமே ஃபாலோ பண்றாங்கன்னு தோணுது?
அப்படி பார்த்தா நிறைய பிளேயர்ஸ் வந்து சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் வேற வேற ஒன்றும் அவங்க எதுவும் ஃபாலோ பண்ணல. இப்போ சிஎஸ்கே பொறுத்தவரை தோனி தான் அவரோட மெயின் ஃபோக்கஸே. அவர் தான் அவரோட அவரோட ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ சிஎஸ்கே டீமே ஃபாலோ பண்ணுது.
Okay okay. இப்ப அவருடைய கேப்டன்சிலன்றப்ப நிறைய பேருக்கு நிறைய சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும், சின்ன சின்ன ஹிண்ட்ஸா இருக்கட்டும் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
ஆஹ் இப்போ வந்துட்டு நிறைய பிளேஸ்மெண்ட் கூட வந்துட்டு மாத்திருக்காங்க. பேட்டிங் பிளேஸ்மெண்ட் கூட சேஞ்சஸ் நிறைய நடத்திருக்கலாங்களா இந்த ரெண்டு டீம்ஸ்னு இல்ல, பொதுவா ஐபிஎல் இந்த பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா டீம்ஸ்லுமே பேட்டிங் லெவல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் யாரு விளையாடணுன்றதுல கூட நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் இந்த வருஷம் நடந்திருக்குல்ல.
சிஎஸ்கேவா எம்ஐ எம்ஐயா?
ஆஹ் அதுதான் எல்லா இல்ல எல்லா டீம்ஸ்க்குமே நடந்திருக்கு. கேப்டன்சியும் மாறி இருக்காங்க நிறைய டீம்ஸ்ல.
ஐபிஎல்ல இந்த வருஷம் நிறைய கேப்டன்சி மாத்திருக்காங்க, நிறைய டீம்ஸ்ல கேப்டன்சி மாத்திருக்காங்க, பிளேயர்ஸும் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு இப்போ ஆர்சிபியே வந்து நேத்தோட மேட்ச்ல வந்து ரஜத் படிதாரோட கேப்டன்சில வந்து டீம் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவே அவங்க டீமோட ஒரு அட்வான்டேஜ், மெயின் அட்வான்டேஜா போய்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. இப்போ சிஎஸ்கே டீம் கிட்ட என்ன ஒரு பாசிட்டிவான ஒரு பலம் அவங்களுக்கு என்ன இருக்கு?
சிஎஸ்கே பொறுத்தவரை பாசிட்டிவ்னா எம்எஸ் தோனி மட்டும் தான். அவர் கேப்டன்சி இல்லைன்னா கூட அவரோட டீம் வந்து ஒரு விக்கெட் கீப்பரா வந்து டீமுக்கு வந்து நிறைய கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் சிஎஸ்கே வந்து அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காங்க. கலீல் அகமதையும் சிஎஸ்கேட செல்ல பிளேன்னு சொல்லக்கூடிய மதிசா பதிரனாவே இந்த மேட்ச்ல எடுக்கல. அதுக்கு பதிலாக கலீல் அகமது வந்து ஃபாஸ்ட் பவுலரா எடுத்து ஆட வச்சிருக்காங்க. அவர் வந்து விக்கெட்டுக்கு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு.
Okay okay. இப்போ தோனி அவர்கள் வந்துட்டு எல்லா வருஷமே அவருடைய விஷயங்கள் வந்து எல்லாமே தெரியும். அவர் வந்து ஸ்ட்ராங்கான பிளேயரா இருந்திருக்காரு, அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி இப்ப சிஎஸ்கேல யார் வந்துட்டு கொஞ்சம் ஆஹ் தோனிக்கு அடுத்தபடியா இருக்காங்க?
தோனிக்கு அடுத்தபடியா இருக்கிறது வந்து ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான்.
Okay okay.
இப்போ இப்போ சிஎஸ்கேல வந்து ரவி அச்ச- அஸ்வின் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அஸ்வின் வந்து சோ- தோனிக்கு அடுத்தபடியா ஜடேஜாவுக்கு அடுத்து அவர் இருக்கிறார். சீனியர் டீம்ல அஸ்வின் இருக்கிறார்.
சோ இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நிறைய புது பிளேயர்ஸ் உள்ள வந்ததுனால எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஏற்படுத்திருக்குல்ல.
ஆமா.
புது சிஎஸ்கே வந்து இந்த இந்த ஒரு மேட்ச்ல எப்படி விளையாடுறாங்களோ அதை வச்சுதான் இந்த சீசன் அவங்க எப்படி விளையாடுவாங்கன்றதே கணிக்க முடியும்ல கண்டிப்பா.
ஆமா, முதல் மேட்ச் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கோ அதை வச்சுதான் அவங்களோட சீசன் ஃபுல்லா எப்படி விளையாட போறாங்கன்னு நமக்கு கணி- கணிக்க முடியும். ஆனா சிஎஸ்கே பொறுத்தவரை தோனி இருக்கிறாரு, இப்போ அஸ்வின் இருக்கிறாங்க. அதுக்கு பதிலா இப்போ கலீல் அகமதும் ஃபர்ஸ்ட் பவுலர் எடுத்திருக்காரு. அவரோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸும் நல்லா போய்கிட்டு இருக்குது. அஸ்வினும் இப்போ சிஎஸ்கேல நல்லா விளையாண்டுகிட்டு இருக்காரு.
ஓ
இப்போ வரைக்கும் விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் மத்த டீம்ல எப்படி விளையாடுறாருன்னு தெரியல.
ஓகே ஓகே.
ஆனா சிஎஸ்கேல இப்ப நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காரு அஸ்வின் பவுலிங். இந்த மேட்ச்ல நல்லா போய்கிட்டு இருக்கு.
இப்போ மும்பை இந்தியன்ஸ்ல வந்துட்டு ரோஹித் சர்மாவுடைய இப்போ அடுத்து அவர்கிட்ட வந்து என்ன விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஏன்னா அவருடைய மவுஸ் வந்து கொஞ்சம் இந்த இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷங்களா வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மும்பை இந்தியன்ஸ்ல அவருடைய இதுன்றது கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்ல.
ம்.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஹார்திக் பாண்டியாக்கு விளையாடுறதுக்கு அலோவ் பர்மிஷன் கொடுக்கல அவருக்கு.
ஆமா.
செகண்ட் மேட்ச்ல இருந்தா அவர் வந்து உள்ள வருவாரு.
இல்ல, ஆமா, அவர் பண்ணிருக்காங்க.
ஸோ நிறைய சேஞ்சஸ் நடக்க வாய்ப்புகள் இருக்குல்ல கண்டிப்பா.
ஆமா. இப்போ ரோஹித் சர்மா வந்து இப்போ இந்தியன் டீம் எடுக்கும்போது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பண்ணி கொடுத்தாரு. இப்போ ரீசெண்டா சாம்பியன்ஸ் டிராபி வின் பண்ணி கொடுத்தாரு. அதை வச்சு இப்போ பார்க்கும்போது எம்ஐ மும்பை இந்தியன்ஸ் வந்து அவர் கேப்டன்சி எல்லாம் இல்லைன்னா கூட அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்போ இன்னைக்கு மேட்ச்ல வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி ஒன்றும் சரியில்லை. ஆனா மொ- மொதல் ஃபர்ஸ்ட் ஓவர்லயே வந்து ஜீரோ ரனுக்கு அவுட் ஆயிட்டு வெளியே போயிட்டாரு. இப்போ ஹர்திக் பாண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், கேப்டன்சி அடுத்து எப்படி இருக்க போது பொறுத்து தான் அடுத்து மும்பை இந்தியன்ஸோட டீமோட பெர்ஃபார்மன்ஸ் தெரியும். இப்போ இன்னைக்கு மேட்ச்ல
இதுல இப்போ யாரு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு? மும்பை இந்தியன்ஸா சிஎஸ்கேவா?
இன்னைக்கு மேட்ச் இதை வச்சு ப- பார்க்கும்போது வந்து சிஎஸ்கே வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் எம்ஐ வந்து பதிமூணு ஓவர்ல வந்து ஆறு விக்கெட்டுக்கு தொண்ணூத்தி ஆறுன்னு எடுத்திருக்கிறாங்க.
ஓகே.
இப்பயே போ- இப்படியே போச்சுன்னா நூத்தி நாற்பது வரைக்கும் தான் டார்கெட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
சிஎஸ்கே வந்துட்டு அவங்க ஏற்கனவே வந்துட்டு நிறைய இப்போ புதுசா சேஞ்சஸ் எல்லாம் நடந்திருக்கிறதுனால எப்படி விளையாடுவாங்கன்றத கணிக்க முடியல. அவங்களுக்கு ஒரு ஃபீல்டிங் லெவல் எப்படி இருக்கு அவங்களுக்கு பாக்குறப்ப? மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங்ல சிஎஸ்கேவோட ஃபீல்டிங் லெவலா இருக்கட்டும், அங்க இந்த ஒரு விஷயங்கள்லாம் அந்த மேட்ச்ல எப்படி இருக்கு இப்போ போறது?
சிஎஸ்கே வந்து பேட்டிங்லும் சரி, பவுலிங்லும் சரி, ஃபீல்டிங்கும் சரி, இப்போ இந்த மேட்ச் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த மொத கேட்சை வந்து சிவம் துபே வந்து சூப்பரா எடுத்து கொடுத்தாரு சிஎஸ்கே. கலீல் அகமது ஓவர்ல ரோஹித் சர்மா விக்கெட் வந்து அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. ஸோ இப்போ ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. இப்ப கண்டிப்பா அப்படி பார்க்கும்போது சிஎஸ்கேக்கு பலம்னா தோனி தான். அந்த தோனி கிட்ட இருந்து இன்னைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்ல கண்டிப்பா.
ஆமா, சிஎஸ்கே வந்து பலமே தோனி மட்டும்தான். தோனியுடைய கைடன்ஸ் தான் இந்த இந்த மேட்ச்ல மட்டும் இல்ல, எல்லா மேட்ச்லயுமே தோனியோட கைடன்ஸ் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும்.
அதான் இன்னொரு விஷயம் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அதிக எக்ஸ்பெக்டேஷனை ஏற்படுத்தியிருக்கிறது புது சேஞ்சஸ் டீமுக்குள்ள நடந்திருக்கு. ஸோ இந்த சீசன் அவங்க எப்படி விளையாட போறாங்க அப்படின்றது இன்னைக்கு மேட்சை பார்க்கும்போது தான் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பா வந்துட்டு தெரியும்ல. ஏன்னா இவ்வளவு போன வருஷம் இருக்க இருந்த டீம் வேற, அதுக்குள்ள இருந்த டீம் மெம்பர்ஸ் வேற, இப்ப புதுசா மாறி இருக்காங்கன்ற பட்சத்துல எப்படி இருக்க போகுதுன்றது இன்னைக்கு மேட்ச் விளையாடுறத வச்சுதான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேட்ச்ல கணிக்க முடியும் கண்டிப்பா.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா. இப்போ எல்லா மேட்ச்லயுமே அப்படிதான். இப்போ நேத்து வரைக்கும் இப்போ ரெண்டு மேட்ச் நடந்திருக்கு. நேத்து மேட்ச்ல அப்படிதான் சரி, இன்னைக்கு மேட்ச்ல அப்படிதான். நேத்து மேட்ச்ல அஜின் ரகானே வந்து ஓப்பனிங் மேட்ச்ல ஃபிஃப்டி எடுத்து கொடுத்தாரு. இப்போ அடுத்து வந்து விராட் கோலி வந்து ஆர்சிபில வந்து ஃபிஃப்டி அடிச்சாதான் ஃபிஃப்டி அடிச்சிட்டாரு. இப்போ இந்த இப்போ இன்னைக்கு இந்த மேட்ச்ல வந்து எஸ்ஆர்ஹெச்ல வந்து இஷான் கிஷன் வந்து செஞ்சுரி அடிச்சாரு. ஸோ இப்போ புது புது பிளேயர்ஸ் தான் வந்து நல்லா விளையாடிட்டு வராங்க.
Okay, okay.
அதை அதை வச்சு பார்க்கும்போது இப்போ சிஎஸ்கேல வந்து சாம் கரன் எடுத்திருக்காங்க, நூர் அகமது இருக்காரு, நேத்தன் எல்லிஸ் இருக்கிறாங்க, இப்ப கலீல் அகமது விளையாடிக்கிட்டு இருக்காரு சிஎஸ்கே காண்டி.
இப்போ தோனி அவர்களுக்கே வந்து இந்த சீசன் ஒரு சவாலா தான் இருக்கும்ல கண்டிப்பா. ஏன்னா வந்து புதுசா உள்ள பிளேயர்ஸ் இருக்காங்கன்ற பட்சத்துல எப்படி ஒரு ஆர்டர் பண்றது, எப்படி வந்துட்டு அவங்க விளையாடுவாங்கன்றத தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து அதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துரும்ல கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு மேட்சஸ்.
அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவருக்கு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி எதுவுமே தேவையில்லை. அவர் வந்து ஒரு பிளேயர்ஸை பார்த்தாலே அவர் கண்டிச்சிருவார். அவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிறாரு. அவரோட ப்ராக்டிஸ்லயே வந்து பிளேயர்ஸ் எப்படி விளையாடுறாங்க, யார் யார் வந்து டீம்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது தோனிக்கு தெரியும். ஐடியா வந்து தோனிக்கு தெரியும்.
கண்டிப்பா வந்துட்டு அவருடைய கைடன்ஸ்ல இந்த சிஎஸ்கே ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவங்களுடைய பெஸ்ட்டை கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்ல.
ஆமா.
ஓகே, மற்ற டீம்ஸ்லாம் எப்படி விளையாடுறாங்கன்றதை தாண்டி இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் சிஎஸ்கே இது வந்து எப்பவுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அந்த ஒரு காம்போ அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த மேட்ச் வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருக்கு. அஹ் மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் விளையாடிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே நெக்ஸ்ட் வந்துட்டு பேட்டிங் எப்படி விளையாட போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொன்ன மாதிரி சிஎஸ்கே வின் பண்ணாங்க அப்படின்னா சிஎஸ்கே ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு கண்டிப்பா ஒரு ட்ரீட்டா இருக்கும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இவ்வளவு நிறைய விஷயங்களை Share பண்ணிக்கிட்டோம்.
Okay, thank you.
ஆஹ் இன்னொரு மேட்ச்ல அதே மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.